அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். நம்ம இளஞ்சி 8ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு மேலே வர முடியாமல் வாழ்த்துக்கள் தெரிவித்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இது இத்தனை வருஷம் நாம் கடந்தது போல் இன்னும் எத்தனையோ வருஷங்கள் வந்து உங்களோட ஒத்துழைப்போடையும் அன்போடையும் ஆதரவோடையும் கடக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் பாதுகாப்பு. எத்தனை விஷயங்கள் வந்து காவல்துறையாக இருக்கட்டும் அரசாங்கமாக இருக்கட்டும் கொண்டு வந்தாலும் இன்னும் பெண்கள் வந்து பயப்படுறது, வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறது, ஏதோ ஒரு சூழ்நிலையில் மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு தன்னோட உயிரை மாச்சிக்கிற அளவுக்கு போகிறது, இல்லை வந்து அவங்களோட எண்ணங்க எது என்னமோ அவங்களையே அவங்க வந்து என்னமோ ஒன்று பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு பொண்ணு பேசினாங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்க, நான் இந்த மாதிரி என்னை ரொம்ப நம்ப வச்சதுனால நான் என்னோட கணவர் வந்து என்னை விட்டு போயிட்டாரு, நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து சட்டப்படியும் வந்து நியாயம் கிடையாது, மனசாட்சிப்படியுமே நியாயம் கிடையாது. அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும். அவங்க சம்மந்தப்பட்ட பையனோட நம்பர், அது உண்மையாக எனக்கு தெரிஞ்ச பையன், அவன் ரொம்ப நல்லவன மாதிரி பேசுவான். எங்கிட்டயே வந்து அக்கா எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க, என்னோட சூழ்நிலை இப்படி இருக்குது அப்படிலாம் என்கிட்ட சொன்னான். சரி நாமளும் ஏதாவது யாராவது இருந்தாங்கன்னா சொல்லலாம், சரிப்பா டைவர்ஸ் ஆனவங்க யாராவது இருந்தால் சொல்கிறோம், பார்க்கலாம், அவனுக்கும் குழந்த இருக்குது, நம்ம சொல்லலாம் அப்படிலாம் நினச்சோம். அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு இங்கே ஈரோடுல இருந்து யாரோ நம்பரை கொடுத்து அந்த பொண்ணு என்ன கூப்பிட்டு இந்த மாதிரி, ஆனால் அவனை எனக்கு தெரியும்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது. பொதுவாக இவன் தான் சொல்கிறப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரி தப்பு நடந்துச்சு. இப்போ கேட்டால் அவன் வந்து என் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், இவனை நம்பி என்னோட வாழ்க்கையை வந்து நான் இழந்துட்டேன், இதில் நிற்கிறேன், எனக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னாங்க. சரி நாம் என்ன உதவி செய்ய முடியும், நம்ம அட்வைஸ் தான் பண்ண முடியும், இல்லை காவல்துறைக்கு போங்கன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு சரி நான் அந்த பையனை கூப்பிட்டு என்னப்பான்னு பேசினாக்கா, அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லைங்கக்கா, அதெல்லாம் நான் பேசிக்குவேங்க்கா அப்படின்ட்டான். சரி நானும் விட்டுட்டு மறுபடியும் இந்த பொண்ணு அடுத்த நாள் நீங்கள் பேசுனீங்களா கேட்டுச்சு. இல்லைம்மா நானும் அவளும் பேசிக்கிறோம், பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்கன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு நீங்கள் பேசுனீங்களா, என்ன பண்ணீங்க, எது பண்ணீங்க, அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இது போயிட்டுருக்குது. நேற்று கூப்பிட்டு அந்த பொண்ணு கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்க. இல்லைம்மா அந்த பையன் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னானே, நீங்கள் தான் எனக்கு ஒரு நம்பிக்கையாக இருப்பீங்கன்னு நான் நினச்சேன், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, நீங்களாவது எனக்கு உதவி செய்வீங்கன்னு நினச்சிங்க. இது வந்து நியாயமான விஷயம் முதல்ல கிடையாது. இவங்க தனியாக இருந்தாங்க, இவங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா நம்ம கேட்க முடியும். கணவரோடு இருந்து இன்னொருத்தர் கூட பழகுறாங்கன்னு தெரிஞ்சு கணவரே விட்டுட்டு போகிற அளவுக்கு அக்கிரமம் பண்ணியிருக்காங்க. எப்படி நம்ம போய் பேச முடியும், கேட்க முடியும்? இவனை கேட்டால் நான் பார்த்துக்கிறேங்கிறேன். ஆனாலும் வந்து சொல்லியிருக்கோம், இது வந்து போலீஸ்க்குன்னு போச்சுன்னா பிரச்சனை பெருசாகும், ஒழுங்காக அந்த பொண்ணோட கிட்ட பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். வேறு தவறான முடிவுக்கு அந்த பொண்ணு போனாங்க அப்படின்னா வாழ்க்கை வீணாக போயிடும் கண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கு முன்னாடியே, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பின்விளைவுகள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் வராது. இன்றைக்கி நீ வந்து என்னதான் நீங்கள் போராடினாலும் என்னதான் பண்ணாலும் தினம் தினம் செத்து செத்து நம்ம வாழணும். பேசுவாங்களா, பண்ணுவாங்களா, இருப்பாங்களா, அன்பு வைங்க, தப்பு கிடையாது. ஆனால் தயவு செஞ்சு அடிமையாகாதீங்க. அவங்க இல்லைன்னா நம்ம வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஒரு பெண்ணை கொண்டாந்து தள்ளிட்டு அந்த ஆண் சந்தோஷமாக வாழ்கிறான்னா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான், அதை முத யோசிக்கணும். அதே மாதிரி அந்த பொண்ணு கணவனோடு இருக்காங்க. அந்த பொண்ணை வந்து பாசம் காட்டி கணவனே பிரிஞ்சு போகிற அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணி இவங்க வெளியே வந்துட்டு நல்லபடியாக இவங்க வாழ்கிறாங்கன்னா இவன் எப்படிப்பட்ட ஒரு ஆணாக இருப்பாங்க அப்படின்னு நாம தான் யோசிச்சுக்கணும். தயவு செஞ்சு பெண் பிள்ளைகள் உங்களோட வாழ்க்கை உங்கள் பிள்ளைனா குழந்தையிலேருந்து வயசாக வரைக்கும் எல்லாமே பெண்கள் தான். அந்த பெண் பிள்ளையோட மனசு தான் இருக்கும். எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கட்டும், அன்பு காட்டினா எல்லாரும் அடிமையாக தான் இருப்போம். அதனால் தயவு செய்து கொஞ்சம் கவனத்தோட பெண்கள் வந்து இருங்க. இன்னும் இதில் எத்தனையோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. இது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அந்த பொண்ணு சொல்லிட்டாங்க, நான் வேலை செய்கிற இடத்துல போய் நான் சீமனை ஊற்றிக்க போகிறாங்கிறாங்க, இல்லை நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ண. சாமி நீங்கள் என்னமோ பண்ணுங்க, என்னால் சொல்ல தான் முடியும். இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் என்ன கண்ணா பின்னாடி தான் திட்டுவாங்க. நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? ஏம்மா இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்க போகிறேன், என்னையும் சேர்த்தி தான் திட்டுவாங்க. அந்த பையன்கிட்ட சொன்னால் அக்கா நான் பார்த்துக்கிறாங்கிறான், இவங்ககிட்ட சொன்னால் இப்படி சொல்லுவாங்க. எந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இன்னும் சொல்ல முடியாத விஷயம்லாம் ஏகப்பட்டது இருக்குது. என்ன வேலை செய்கிறோன்னு எனக்கே தெரியல. எதுக்கு எதை நம்பி நம்மளை கூப்பிடுறாங்க, எதை